எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேலிருக்க பயமே சேனலில் தொடர்ந்து நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் தாங்க. ஆன்மீக ரீதியாகவும் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வீடு தேடி வரணுமா, நீங்கள் வீட்டில் அழகிற்காக வளர்க்கக்கூடிய செடிகளில் இந்த செடியும் வைத்து வளர்த்து பாருங்கள். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை நன்றாக மேம்படுங்க. பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைக்கும் இந்த செடி ஒரு தீர்வாக அமையுங்க. இந்த செடி பற்றிய சுவாரஸ்யமான பதிவுகளை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா, ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவனுடைய அருள் ஆசையை நீங்கள் பெற நினச்சிங்கன்னா வறுமை நீங்கவும் வீட்டில் இந்த செடியை நட்டு வளர்த்து பாருங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில சிறிய மாற்றங்களை வீட்டில் நேர்மறை ஆற்றலையுமே செல்வ செழிப்பை கொண்டு வருவதாக சொல்லலாங்க. அதில் சில வகை செடிகள் நாம் வறுமையை போக்க வல்லதாகவே இருக்குதுங்க. அது என்னென்ன செடிகள் இனி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வடக்கு பகுதி எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கணுமா. இந்த திசையில தாங்க லட்சுமி தேவி வாசம் செய்வதாக சொல்வாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் நிதி நெருக்கடியை தீர வீட்டில் நீங்கள் வடக்கு திசையில் சில செடிகளை நட்டு வளர்ப்பதால் உங்களுடைய நிதிநிலை பார்த்தீங்கன்னா மேம்படுங்க. லட்சுமி தேவியுடைய ஆசையும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் வடக்கு திசையில் பார்த்தீங்கன்னா வாழை மரத்தண்டு வளர்ப்பதோடு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் பூஜித்து வந்தீங்கன்னா விஷ்ணு மற்றும் லட்சுமி அன்னையினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. வியாழந்தோறும் நீங்கள் இந்த மரத்திற்கு கீழே தீபம் ஏற்றி வழிபடுவோங்க. அதிர்ஷ்டம் கிடைப்பதோடு மட்டும் இல்லைங்க, வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீட்டிலும் இல்லைங்க, ஒரு சிலர் மட்டும் துளசி செடி வைத்து வழிபடுவீங்க. இந்த துளசி வழிபாடு பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான சொல்லலாங்க. நம் முன்னோர்கள் பலரும் வீட்டுக்கு முன்னாடி துளசி மாடம் வைத்து வழிபாடு செய்வதை நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல. வடக்கு திசையில் துளசி செடி வைத்து பராமரிப்பதோ வழிபாடு செய்து வந்தாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் பெருகிடுங்க, வேலைகள் சிறப்பாக அமையுங்க. துளசி செடிக்கு நல்ல சூரிய ஒளி கிடைப்பது போன்ற இடத்துல வைத்து வளர்த்துவாங்க. அதை வாட விடாதீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு குழப்பம் கூட ஏற்பட்டுடும். வீட்டில் நீங்கள் வாஸ்து செடிகளை வைத்து வளர்த்து பராமரிப்பதால் நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடியதாக உங்களுக்கு மாறிடுங்க. வீட்டில் நீங்கள் வடக்கு திசையில் ஒரு நீல நிற த பாட்டில் ஒரு செடி வளர்க்கும் வழியில் ஒரு மணி பிளான்ட் வைத்து வளர்க்கவும். இந்த செடி ஒரு கொடியாக இருந்தால் அது தரையை தொடாதவாறு பராமரித்து வளர்த்துவாங்க.
வாஸ்து சாஸ்திரத்தின்படி நீங்கள் மூங்கில் செடியை நடுவதும் வீட்டில் மகிழ்ச்சியுமே அமைதியும் கொண்டு வந்து சேர்க்குங்க. மூங்கில் செடி பார்த்தீங்கன்னா வீட்டில் வடக்கு திசையில் வைத்து வளர்த்துவாங்க. இது வந்து அதிர்ஷ்டத்தையோ எதிர்மறை சக்திகளை வீட்டிலிருந்து விரட்டி அடித்திடுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் பொங்க வைக்க வேண்டிய செடிகள், மலர்கள், மூலிகைகள், பணவரவு தரக்கூடிய வாஸ்து லட்சுமி என்னென்னு இந்த பதிவில் தொடர்ந்து தாங்க நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடி தாங்க. மா பண வரத்தை அதிகரிக்க சில செடிகளை வைத்து வளர்க்கணும். லட்சுமி கடாட்சம் கொண்ட சில செடிகள் என்னென்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மாதுளை செடி தாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வில்வம் தாங்க. இந்த வில்வ செடி பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து லட்சுமி தேவி வாசம் இருப்பதாக சொல்லப்படுது. வில்வ மரம் வைக்க முடிந்தால் அது மிகவும் சிறப்பாங்க. இல்லைன்னா கூட வில்வ இலைகளை வீட்டில் வைக்க வச்சுக்கோங்க. காய்ந்திருந்தால் பரவாயில்லைங்க. இதுவும் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா துளசி செடி தாங்க. துளசிமி நிரந்தர வாசம் தரக்கூடிய தலம் துளசி தாங்க. துளசி செடி இருந்துச்சுன்னா அங்கு வாஸ்து தோஷம் இருக்காது, பணவரத்து இருந்து கொண்டே இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாஸ்து செடியில் நெல்லி மரத்தில் லட்சுமி தேவி அம்சம் நிறைந்து இருக்கிறதாக சொல்லுவாங்க. வீட்டில் நீங்கள் நெல்லி மரம் இல்லைன்னாலும் எப்போதாவது நெல்லிக்காய் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. லட்சுமி தேவினா அனைவருக்குமே நினைவுக்கு வர்றது மங்களகரம் தாங்க. மங்களகரமான மஞ்சள் தாங்க முதல்ல நினைவுக்கு வரணும். வீட்டில் நீங்கள் மஞ்சள் செடி வைத்து வளர்த்தாலும் ஒரு நல்ல விதமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துங்க. செல்வ செழிப்பை ஈர்க்கக்கூடிய சக்தி மஞ்சள் செடிக்கு இருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தாமரை செடி தாங்க. லட்சுமி அன்னையினுடைய ஆசனமே தாமரை மலராக இருக்குது. தாமரை இருக்கும் இடத்துல அன்னை அமர்ந்து விடுவாள்னு சொல்லுவாங்க. இப்படி நீங்கள் தாமரை மலரை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்திற்கு குறைவே இருக்காதுன்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை தாங்க. லட்சுமி அன்னையினுடைய மற்றும் ஒரு வடிவமாக சொல்லலாங்க. பிரியமான இலையுமே இந்த வெற்றிலை தாங்க. வெற்றிலை கொடி வீட்டில் வைத்து வளர்ப்பது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெட் செடி தாங்க. இந்த செடி பால்கனியில் நடவு செய்வதற்கு சிறந்ததாக சொல்லலாங்க. இதை பராமரிப்பதும் மிகவும் எளிமைதாங்க. மறுபுறம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக கவர்ச்சியாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் வைத்து வளர்ப்பதற்கு தினமும் காலையில் அதில் பூக்கக்கூடிய சிறிய சிவப்பு நிற பூக்களால் உங்கள் மனதுக்கு புத்துணர்ச்சி அடையுங்க. மகிழ்ச்சியுடன் நீங்கள் பணிபுரிவது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான ஒரு புதிய வழியை ஏற்படுத்தி தருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் செடி தாங்க. வீட்டில் செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய தாவரமாக இது பலரும் நீங்கள் வீட்டில் வைத்து வளர்ப்பீங்க. பால்கனியில் மணி பிளான்ட் வைப்பது பசுமையான இருப்பது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியுமே செழிப்பையும் தருவதுன்னே சொல்லலாம். வாஸ்துபடின்னு பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டை நீங்கள் எப்போதும் வீட்டில் வடக்கு திசையில் வைத்து வளர்த்துக்குவாங்க.
வடக்கு திசையில் வைத்து வளர்க்க முடியாத பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் கிழக்கு திசையில் வைத்து வளர்த்துவாங்க. மணி பிளான்ட் வந்து செடி கொடி வந்து அதிகமாக பரவுதோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் நிதிநிலை வலுவாக இருக்குதுன்னே அர்த்தங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரைகா பனை மரம் தாங்க. இதுவும் ஒரு மங்களகரமான செடி தாங்க. இது வீட்டில் வளர்த்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமாகவும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி தருங்க. நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்குங்க. அரைகா பனை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருவதாக நம்புகிறாங்க. இது உங்கள் வீட்டிற்கு நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வருங்க. இலைகள் கொண்ட இந்த செடி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க செய்யும். இது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான எதிர்மறை ஆற்றங்களை தூரம் விரட்டிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டு பால்கனியில் எலுமிச்சை இல்லைன்னா ஆரஞ்சு மரத்தை நட்டு வளர்ப்பதும் சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துங்க. எலுமிச்சை இல்லைன்னா ஆரஞ்சு மரத்தில் எவ்வளவோ பழங்கள் கொடுக்குதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் உங்கள் வீட்டில் பெருகுன்னே சொல்லலாங்க. எலுமிச்சை மரத்தினுடைய நறுமணம் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்த உதவியாக இருக்குங்க. பால்கனியில் ஒரு எலுமிச்சை மரத்தை நீங்கள் நட்டு வளர்ப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் தீமை ஏற்படாதுன்னு அனைத்து வகையான எதிர்மறை சக்திகளும் விலகி நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாஸ்து செடி வளர்ப்பில் ஜெயின் செடி தாங்க. இது சிறிய வட்ட வடிவமான இலை பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட தாவரமாக நம்ம சொல்லலாம். பெங்சுயின் படி ஜெயின் செடி நல்ல அதிர்ஷ்டத்தையும் சாதகமான நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்குங்க. வீட்டிற்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை கொண்டு வர இந்த செடியை வளர்த்து பாருங்க. ஜெயினுடைய வளர்ச்சியும் மீளுருவக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு அதிர்ஷ்ட தாவரத்தின் இலைகளுடைய வடிவமும் ஜெயின் கற்களுடன் ஒத்திருப்பதாக சொல்வாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி தாங்க. உங்கள் பால்கனியில் மூங்கில் செடி வளர்ப்பது உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும்னே சொல்லலாங்க. தென்கிழக்கு ஆசியாவில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மூங்கிலும் வாஸ்து மற்றும் ஃபெங்சுய் ஆகிய இரண்டு நல்ல அதிர்ஷ்டத்தையுமே ஆரோக்கியத்தை தொடர்பு படுத்தி சொல்வாங்களாம். அதிர்ஷ்ட செடியின் உள்ள தண்டுகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அதிர்ஷ்ட மூங்கில் செடியின் அர்த்தத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. உதாரணமாக நீங்கள் செல்வத்தின் ஐந்து தண்டுகள் இருக்கணுமா, நல்ல அதிர்ஷ்டத்தை பெற நீங்கள் ஆறு தண்டு உள்ள செடியை வளர்த்துவாங்க. ஏழு தண்டு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. இருபத்தி ஒரு தண்டுகள் வந்து ஆரோக்கியத்தையும் பெரும் செல்வத்தை குறிக்குதுங்க. மூங்கிலுடைய நல்ல அதிர்ஷ்ட தாவரங்களை வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா காற்று சுத்திகரிப்பதாக செயல்படுது. சுற்றுப்புறங்களை இருந்து மாசுக்களையும் நீக்குதுங்க. இது உங்கள் வீட்டில் பால்கனியில் கிழக்கு திசையில் வைத்து வளர்ப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரப்பர் செடி தாங்க. வீட்டிற்கு இது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தாவரம்னே சொல்லலாங்க. இதனுடைய வட்ட வடிவமான இலைகள் வந்து நாணயத்துக்கு ஒத்திருக்குதுங்க. இது வீட்டின் பால்கனியில் வைக்கும்போது இதை நல்ல அதிர்ஷ்ட தாவரங்கள் ஏராளமாக சொல்வாங்க. ரப்பர் செடியினுடைய உட்புற காற்றை மேம்படுத்துது. இது ஒரு இயற்கை காற்று சுத்திகரிப்பாகவும் செயல்படுதுங்க.
வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தாவரங்களில் ஒன்று தாங்க இந்த பாம்பு கற்றாழையுமே. நச்சுக்களை இது உறிஞ்சுதுங்க. காற்றில் உள்ள ஒவ்வாமைகளை குறைப்பதன் மூலம் சுற்றுச்சூழலை மேம்படுத்தி சுத்தப்படுத்தி உங்களுக்கு தருதுங்க. இதே அலைன்னு மங்களகரமாக சொல்வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.